நாதர் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, என்கிட்ட வந்து ஒரு கிளைண்ட்டு அவருடைய ஜாதகத்தை தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இவருக்கு நான் என்ன ப்ரெடிக்ஷன் சொன்னேன் அந்த ஜாதகத்தை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகம் வந்து கடகலக்கணம், இருபத்தி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஐந்து இருபத்தி மூணு ஏஎம். இப்போ வந்து புதன் தசை புதன் புத்தி இப்போ ஆரம்பிச்சிருக்கு. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த புதன் தசை சுய புத்தி ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? இல்ல இவர் பிறந்த இடம் தேவையில்லை, அவர் இந்தியா இல்லை, அதனால வந்து பிறந்த இடம் வேணாம். லக்னம் வந்து கரெக்ட் தான். ஓகேங்களா? லக்னம் வந்து கடக லக்னம். லக்னம் பதிமூணு டிகிரி, செவ்வாய் பதினோரு டிகிரி, புதன் இருபத்தி மூணு டிகிரி, சுக்கிரன் இருபத்தி அஞ்சு டிகிரி, குரு ஒரு டிகிரி, சனி ஒன்பது டிகிரி, சந்திரன் இருபத்தாறு டிகிரி, ராகு ஏழு டிகிரி, சூரியன் ஒரு டிகிரி. ஓகேங்களா? லக்னத்துல புதன் சுக்கிரன் செவ்வாய், இரண்டாம் இடத்துல ராகு சூரியன், நான்காம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல சனி. ஓகேங்களா? அம்சத்துல மிதுனத்துல சனி ராகு சந்திரன், அம்சத்துல கடகத்துல குரு சூரியன், துலாத்துல செவ்வாய், விருச்சிக லக்னம் அம்சத்துல, தனுசுல கேது, கும்பத்துல சுக்கிரன் புதன். இதுதான் அம்சம். ஓகேங்களா? இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா நான் என்ன சொன்னேன்னாக்கா, உங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்துல இப்ப இந்த குரு வந்து ஒரு டிகிரில தான் இருக்காரு. அதனால இந்த ராசியில ஒரு டிகிரில தான் அவருடைய ஒளி விழுது. அதே மாதிரி சந்திரன் இந்த ராசி கடைசியில இருக்காரு. குருனுடைய ஒளி சந்திரனுக்கு விழாத மாதிரி தெரிஞ்சாலும் சந்திரனுக்கு குருனுடைய லக்னாதிபதி கிடைக்குது. ஓகேங்களா? லக்னத்துக்கும் குருனுடைய ஒளி கிடைக்குது, லக்னாதிபதிக்கும் கிடைக்குது. லக்னம் லக்னாதிபதி சுபத்துவம்னா இங்க சந்திரனுக்கு குருனுடைய ஒளி கிடைக்குது. சந்திரன் வந்து இருபத்தாறு டிகிரி, குரு ஒரு டிகிரினா அப்ப ஐந்து டிகிரிக்குள்ள குரு சந்திரனுடைய ஒளி கிடைக்குது. ஓகேங்களா? லக்னாதிபதி சுபத்துவமா தான் இருக்காரு. இப்போ இந்த ஜாதகத்துல புதனும் செவ்வாயும் நல்லா இருக்காங்க. உங்களுக்கு புதனும் செவ்வாயும் சம்பந்தப்பட்ட துறைகள் தான் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது சம்பந்தப்பட்ட படிப்பும் அது சம்பந்தப்பட்ட துறையும் தான் உங்களுக்கு வந்து நல்ல லாபகரமா இயங்கும். ஏன்னா அதுதான் சுபத்துவமா இருக்கு. ஆஹ் ஏன் சுபத்துவமா இருக்குன்னா, லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியா செவ்வாய் வந்து சுபத்துவமா இருக்கிறாரு. ராசிக்கு பத்தாம் வீட்டுல புதன் இருக்கிறாரு, சந்திர கேந்திரத்துல புதன் இருக்கிறாரு, கன்னி சுபத்துவமா இருக்கு. அதனால புதனோட வீடுகளும் இதனால இப்ப இங்க பாருங்க, கன்னியை குரு பாக்குறாரு, அப்ப கன்னி சுபத்துவம். ஓகேங்களா? ராசிக்கு பத்தாம் வீட்டுல புதன் இருக்கிறார், சந்திர கேந்திரத்துல இருக்காரு. அதனால புதனுடைய துறைகள் இவருக்கு செட் ஆகும். ரெண்டாவது லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியே செவ்வாய் இருக்கிறாரு, மிருகமங்கல யோகத்துல இருக்கிறதாலையும் ராசிக்கு பத்தாம் வீட்டு செவ்வாய் இருக்கிறதாலையும் செவ்வாயோட துறைகளும் செட் ஆகும். லக்னத்துக்கு பத்தாம் வீட்டுல சனி இருக்கிறார். ஓகே, சனிக்கு அவ்வளவு சுப தொடர்புகள் இல்லை, அதனால செவ்வாய் தான், செவ்வாய் புதன் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் சனிக்கு நம்ம கொடுக்க முடியும். இதுதான் ப்ரெஃபரன்ஸ். அதனால புதனும் செவ்வாயும் கலந்த துறைகள் வந்து உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு நான் சொன்னேன்.
இப்ப நடக்கக்கூடிய தசைகள் வந்து புதன் தசை. உங்களுக்கு புதன் தசை, புதன் லக்னத்துல திக்பலமா இருந்து சந்திர கேந்திரத்துல இருந்து சுபத்துவமா இருக்கிறதுனால, செவ்வாய் அங்க நீச்சமா இருந்தாலும் ராஜ யோகாதிபதின்றதுனால நல்ல அமைப்பு தான். புதன் தசை, புதனும் சுக்கிரனும் நெருக்கமா இருக்கிறாங்க. அதனால புதன் சுபத்துவம் தான். ஆஹ் புதன் தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கேது தசை நார்மலா இருக்கும். மறுபடியும் சுக்கிர தசை நல்லா இருக்கும் லக்னத்துல. ஓகேங்களா? புதன் தசையும் சுக்கிர தசையும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ஷன் சொன்னேன். அப்புறம் சொல்லிட்டு சரி ஆஹ் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ஜாதகத்துல ஒரு பாயிண்ட் சொல்றேன். ஒரு அவயோக தசையில நம்ம படிப்பு வந்து வேற படிப்பு படிச்சுட்டு வேற தொழில் செய்வோம். யோக தசை வந்தவனே இதுதான் நிறைய பேர் லைஃப்ல எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சம்பந்தமில்லாத படிப்பு படிச்சுட்டு வேலை வேற வேலை செய்துட்டு இருப்பாங்க. அதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். இவர் என்ன பண்ணாரு, கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. ஓகே, கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான கிரக நிலையில வந்து ஒண்ணு செவ்வாய் சனி. இந்த செவ்வாயும் சனியும், சனி வந்து ஒரு நெருப்பு ராசியில இருக்கிறாரு, நீர் கிரகத்தோட தொடர்பு கொள்றாரு. செவ்வாய் சுபத்துவமா இருக்கு, சனி பத்தாம் இட தொடர்பு கொள்றதுனால செவ்வாயும் சனியும் நீர் ராசிகள் வந்து குரு சுபத்துவம் கொடுத்துறாரு. மூன்று நீர் ராசிகள் சுபத்துவமா இருக்கிறதுனாலையும் சனி வந்து ஒரு நீர் கிரகத்தோட தொடர்பு கொள்றதுனாலையும் இந்த சனி செவ்வாய் துறைகளை வந்து கெமிக்கல் படிக்கிறார். ஓகே, ஏன்னா சனி வந்து அவயோக தசை, நீச்சமா நீச்சமா இருக்கிறது நல்லது, நீச்சமாகி சுபத்துவமா இருக்கிறது நல்லதுதான். ஆனா சனி அவயோக தசை அப்படின்றதால கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டாரு. படிச்சுட்டு அதுலயே போனோம்னா அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, வேற ஃபீல்டு மாறுறாரு. ஏன்னா அவயோக தசையில இதுதான் ஒரே ஒரு ஃபார்முலா வச்சு இப்ப சுபத்துவ கிரகங்கள் வந்து புதனும் செவ்வாயும் தான். ஆனா ஏன் அதுல போலன்னா தசா புத்திகள் ஒத்துழைக்கணும், இல்லைன்னா டைவர்ஷன் கொடுக்கும். அதுக்குதான் ஒரு ரூலை மட்டும் வச்சுட்டு நம்ம அந்த இந்த ரூல் சரியா ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லாமே அந்த ரூல், அதுக்கு எக்ஸெப்ஷன் இப்படியே தான் போயிட்டு இருக்கும். இந்த சனி வந்து கடகலக்கணத்துக்கு எதிரின்றதுனால நம்ம ஒரு சரியான சாய்ஸை வந்து தேர்ந்தெடுக்க விட மாட்டார். அதனால டேரி பி கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போகுது. ஏன்னா இவர் அவயோகம். இதுவே இவர் யோகரா இருந்தா அந்த டிபார்ட்மெண்ட் மாறாது. இதுதான் ஒரு ரூல். ஓகேங்களா? அதனால சுபத்துவ கிரக தசையில அவர் படிக்கல. சப்போஸ் இதே ஜாதகருக்கு செவ்வாய், நான் என்ன கேட்டேன், உங்களுக்கு செவ்வாயும் புதனும் தான் நல்லா சுபத்துவமா இருக்கு, சந்திர கேந்திரத்துல புதன் இருக்கு, ராசிக்கு பத்தாம் மீட்டர் இருக்கு, கன்னிலா சுபத்துவமா இருக்கு, ஏன் புதனுடைய துறையில உங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் போல அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு அது ஆசை இருந்திருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னாரு, எனக்கு சிறு வயதுல வந்து நான் படிக்கக்கூடிய காலகட்டத்துல சிஏ படிக்கணும்னு எனக்கு ஆசை ஆசை தான். ரெண்டாவது வந்து மெடிக்கல் லைனும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான், ரெண்டுமே நான் ஆசைப்பட்டேன். ஆனா அப்பா வந்து என்னை வந்து சரி வீட்டுல சொல்றாங்க அப்பா சொல்றாரு அப்படின்ற அமைப்புல நான் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் என்னை படிக்க வச்சாரு. பட் எனக்கு சிஏலையும் மெடிக்கல்லையும் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அவருக்கு பை நேச்சுரலா அந்த கிரக நிலையிலும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் our parent வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சேர்த்து விடுறாங்க, அதனால படிக்கிறார். ஓகேங்களா? அவருக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு சூட் ஆகும். கன்னி சுபத்துவமா இருக்கு, புதன் சுபத்துவமா இருந்தாலும் செவ்வாய் வந்து இங்க சுபத்துவமா இருந்தாலும் ரெண்டு லைனும் சூட் ஆகும். இதே சப்போஸ் அவர் படிக்கும் போது செவ்வாய் தசை நடந்திருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் துறைகளை படிச்சிருப்பார். இதுதாங்க தசாநாதன் ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் வலிமையானவன் அப்படின்ற அமைப்புல இந்த தசாநாதன் நம்மளுடைய எண்ணங்களை ஆக்குபை பண்ணுவார். அப்போ அவயோக தசைனா டைவர்ஷன் பண்ணும், யோக தசைனா கரெக்டான ஃபீல்ட்ல நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ண வைக்கும். அது மாதிரி இப்போ ராஜயோகாதிபதி செவ்வாய் தசை நடக்கும்போது செவ்வாய் துறையில நல்லா ஷைன் பண்ண வச்சு அதுலயே இன்வால்வ் பண்ணி செட்டில் ஆக்கி வச்சிருக்கோம். தசைகள் ரொம்ப முக்கியம். அதுதான் யோக தசைகள் வரணும். சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசைன்னு வந்திருந்தா இவருடைய ஃபீல்டு வேற மாதிரி படிச்சிருப்பாரு, வேற மாதிரி போயிருக்கும். ஓகேங்களா? அது ஒரு ஃபார்முலா. சரி, இப்போ புதன் தசை நடக்கிறதுனால அவருக்கு பி கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. இப்போ என்ன கேக்குறாருன்னா, புதன் தசை நடக்கிறதுனால நான் டாக்குமெண்ட்ரி சம்பந்தமா படிக்கலாமா? ஏன்னா புதன் தசை நடக்கிறதுனால முழுக்க முழுக்க புதனா மாறாரு, அவர் புதனுடைய சிந்தனைக்குள்ள வர்றாரு. ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட கம்பெனிஸ்ல நான் ஒர்க்கிங் போலாமா? ட்ரேடிங்ல ஈடுபடல, அது சம்பந்தமா நான் வேலைக்கு போலாமா? ட்ரேடிங் ரிலேட்டட் ஒர்க்ஸ், ஜாப்ஸ் அந்த மாதிரி போலாமா அப்படின்னு கேக்குறாரு. முழுக்க முழுக்க இப்ப புதனா மாறிட்டாரு. ஏன் ஒரு ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ரி சம்பந்தப்பட்ட ஜாபுக்கு போறாருனாக்கா புதன் தசை. புதன் இந்த லக்னத்துக்கு யாரு? பன்னெண்டாம் அதிபதி லக்னத்துல, பன்னெண்டாம் அதிபதி லக்னத்துல சுபத்துவமா இருக்கிறார். பன்னெண்டாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறதுக்கான பயன் என்ன? ஆதிபத்திய ரீதியா பன்னெண்டாம் அதிபதி ஒண்ணுல இருந்தா என்ன பயன்னாக்கா டிராவலிங், இந்த சுற்றுலா சொல்றோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி நகர்ந்துட்டே இருக்கக்கூடிய ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட், பன்னெண்டாம் பாவகம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இன்ட்ரெஸ்ட் வருது. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி தசை லக்னத்துல இருந்து திக்பலமா சுபத்துவமான அர்த்தத்தினால பன்னெண்டாம் பாவகம் சம்பந்தமா ட்ரேடிங்ல நான் போயிட்டு அது சம்பந்தமான ரிலேட்டட் ஜாப்ஸ் நான் செய்யலாமான்னு கேட்கிறாரு. இந்த ஆதிபத்தியம் எப்படி ஒர்க் ஆகுது பாருங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ரி சம்பந்தமா ஒரு ஒரு டிசைன் பண்றதோ வரையறதோ எழுதுறதோ ஏதோ ஒரு சம்பந்தமா பண்றனாக்கா அது மூன்றாம் பாவகம். இப்ப வரையிறது, இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னாக்கா ஏதோ ஒரு வரையறோம், டிசைன் பண்றோம், அந்த மாதிரி நம்ம டாக்குமெண்ட்ரியா நம்ம வந்து ஒரு எஜுகேஷன் கொடுக்குறோம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணீங்கன்னா இதெல்லாம் மூன்றாம் பாவகம். இப்ப மூன்றாம் அதிபதி தசை நடக்குது, டாக்குமெண்ட்ரி அது ரிலேட்டட் புதன் ரிலேட்டட்னு வராரு. பன்னெண்டாம் அதிபதி தசை நடக்குது, அவர் என்ன சொல்றாரு, ட்ரேடிங் சம்பந்தமா ஜாப் போலாமா. முழுக்க முழுக்க இந்த இரண்டு ஆதிபத்தியினுடைய அவர் அதை பேசுறாரு, கிரகங்களை பேசுற மாதிரி இந்த ரெண்டு ஆதிபத்தியும் பேசுறாரு. நான் அதை தான் சொன்னேன், உங்களுக்கு ரெண்டுமே சூட் ஆகும். இப்ப புதன் தசை நடக்கிறதுனால புதனுடைய துறையில நீங்க போகலாம், எந்த தடையில உங்களுக்கு புதன் தசை நல்லா இருக்கும். பதினேழு வருஷம் இருக்கு, நல்லா இருக்குது தசை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவயோக தசை தான். பட் ஆனா இந்த பன்னெண்டாம் வீட்டு ஒர்க்கும் மூன்றாம் வீடு சம்பந்தப்பட்ட ஃபீல்டுலயும் நீங்க போனீங்கன்னா நல்லா சக்சஸ் ரேட் கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஓகேங்களா? சரி, சப்போஸ் புதன் தசை நடக்குதுங்க, நான் நல்லா சக்சஸ் ரேட் கடகலக்கணத்துக்கு கொடுக்கணும், எனக்கு சரி சுபத்துவமா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, எப்படி சக்சஸ் ரேட் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தொழிலோ வேலையோ நம்ம அமைச்சிக்கிறது. ரெண்டாவது மூன்றாம் அதிபதி லக்னத்தில், இதுக்கு என்ன பலன்? இப்ப ஆக்சுவலா ஒரு வெளிநா வெளிநாட்டுல தான் இருக்காரு, அதனாலதான் பன்னெண்டாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறதுனால பன்னெண்டாம் அதிபதி தசைன்றதுனால வெளிநாட்டுல இருக்காரு. ஓகே, இப்ப மூன்றாம் அதிபதி லக்னத்து, மூன்றாம் அதிபதி முயற்சி, சகாயம், சகாயம்னா ஹெல்ப், உதவிகள் கிடைக்கிறது, ரெக்கமெண்டேஷன் அந்த மாதிரி ஏதாவது வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ மூன்றாம் அதிபதி லக்னம்னா யாருடைய ஒரு ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு கிடைச்சி ஒரு உயர்வு கிடைக்கிறது, ஒரு ஜாப் கிடைக்குது, எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சது, அப்பா தான் ரெக்கமெண்டேஷன் ஏதோ ட்ரை பண்ணி ரெக்கமெண்டேஷன் வாங்கி கொடுத்தாரு, இதை மாதிரி ஏதோ ஒரு ஹெல்ப் கிடைக்கலாம், ரெக்கமெண்டேஷன் கிடைக்கலாம், யாரோ சொல்லக்கூடிய ஒரு செய்தியால. ஏன்னா மூன்றாம் இடம் செய்தி, ஒரு கம்யூனிகேஷன், யாரோ சொல்லக்கூடிய ஒரு தகவலால எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சது. இதுதான் மூன்றாம் அதிபதி ஒண்ணுல இருக்கிறது. அதே மாதிரி முழுக்க முழுக்க இப்ப ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒரு பிசினஸ் மேன்லாம் பார்த்தீங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நானே படிப்படியா ஜீரோல இருந்து முன்னேறினேன் அப்படின்னு சொல்றதுலாம் மூன்றாம் அதிபதி உச்சமா இருக்கிறது, மூன்றாம் அதிபதி ஒண்ணுல இருக்கிறது, ஒண்ணு மூணு இந்த பரிவர்த்தனை இந்த மாதிரி அமைப்புகள். அப்ப மூன்றாம் அதிபதி தசை நடக்கும் போது நீங்க முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை சார்ந்து இல்லாம முயற்சி, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க முயற்சி பண்றீங்களோ, ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ, அவ்வளவுக்கு எவ்வளவு சக்சஸ் ரேட் கொடுக்கும். இதுதான் மூன்றாம் அதிபதி ஒண்ணுல இருந்து தசை நடத்தும் போது நீங்க சக்சஸ் ஆகிறதுக்கு உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்தணும். ஓகேங்களா? இதுதான் இதுதான் என்ன சொன்னாங்கன்னா மூன்றாம் பாவத்துக்கு இன்னொரு உருவம் என்ன சொன்னாங்கன்னாக்கா, எட்டாம் இடம் அட்டமாதிபதி கொடுக்கக்கூடிய ப நெகட்டிவையும் மூன்றாம் இடத்து வழியா எட்டுக்கு இப்போ அட்டமாதிபதி ஒரு சனி ஒரு பிரச்சனை கொடுக்கறாருனாக்கா எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துலதான் அதுக்கான தீர்வு கிடைக்கும். அப்ப அதை முறியடிக்க முடியும்னாங்க. எட்டாம் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளத்தை மூன்றாம் இடம் மூலியமா எப்படி முயற்சி பண்ண முடியும்? யாரோ நமக்கு ஹெல்ப் பண்றதுனால இல்ல தன்னுடைய சுய முயற்சியால, நம்மளுக்கு கடினமான முயற்சியாலையும் பயிற்சியாலையும் அந்த எட்டாம் இடம் தரக்கூடிய கெடு பலனை தடுக்க முடியும், முறியடிக்க முடியும். இதுதான் முயற்சி, மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் பாவகம் ரொம்ப முக்கியமான பாவகம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எஃபர்ட் போடுறோம், ஜெயிக்கணும்ன்றது வேற, ஜெயிச்சே ஆகணும்னு முயற்சி எடுக்கிறது வேற. அது மூன்றாம் பாவகம் வலிமையா இருக்கு. எல்லாருக்கும் ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கலாம், ஆனா ஜெயிச்சே ஆகணும்னு ஒரு கட்டாயத்துல முயற்சி பண்றாங்க பாருங்க, இது வந்து மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவகாதிபதி லக்னத்திலிருந்து தசனத்தினால இவர் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி பண்றாரோ அதுக்கேத்த மாதிரி மூன்றாம் இடத்துல தான் பேர் இருக்குது, புகழ் இருக்குது, நற்பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கீர்த்தி கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். புதன் தசை பதினேழு வருஷம் இல்லை அது கிடைக்கணும்னா அப்படி எவ்வளவு முயற்சி எவ்வளவு எஃபர்ட் போடுறாரோ அவ்வளவு சக்சஸ் ரேட்டு, அவ்வளவு பேரும் புகழும் கீர்த்தியும் கிடைக்கும். இதுதாங்க அவருக்கு நடக்கக்கூடிய புதன் தசை. ஓகேங்களா? இதுல வந்து இந்த மூன்றாம் அதிபதி சம்பந்தமா புரிஞ்சுங்க. பன்னெண்டாம் அதிபதி ஒண்ணுல இருக்கிறதுனால இந்த ரெண்டு வீட்டு பலனை தான் செய்வாரு. அந்த ரெண்டு வீடு சம்பந்தமான வேலையை தான் அவரு அவரு சொல்றாரு. அவரு கெமிக்கல் இன்ஜினியரிங் விட்டுட்டாரு. ஏன்னா அவயோக தசைன்றதுனால இப்போ முழுக்க முழுக்க புதன் தசான்னு தசாநாதனோட ஆதிக்கத்துல வந்துட்டாரு. அது அந்த மாதிரி ஸ்பீச் பண்றாரு, அந்த லைன்ல போறாரு, அது நல்லா தான் சூட் ஆகும். முயற்சிகளை உங்களுக்கு யாருக்காவது மூன்றாம் அதிபதி தசை நடக்குதுனாக்கா உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்தினா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
நான் ஆசைப்படுறேங்க, நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கலன்னா முயற்சி பண்ணணும். நீங்க முயற்சி பண்ணாதான். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் படிக்கிறாங்க, ஒருத்தங்க ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கிறாங்க, ஒருத்தங்க டென் ஹவர்ஸ் படிக்கிறாங்க, இதே சிந்தனையா இருக்காங்க ஒருத்தங்க. ஐயா கூட சொல்லுவார், ஜோதிடமே எப்போதும் நம்ம சிந்தனையாவே இருக்கிறது. நம்ம ஒரே விஷயத்த நம்ம ஆசைப்பட்டுட்டே இருக்கும்போது நமக்கு பிரபஞ்சம் சில விஷயங்களை அருளப்படும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி மூன்றாம் பாவம்ன்றது நம்ம கடினமான முயற்சியை பண்றது. அந்த எவ்வளவு பெரிய கஷ்டமான நம்ம முயற்சி பண்ண பண்ண அதை பயிற்சி எடுக்க எடுக்க நமக்கு இயல்பா அது ஈஸியானதா மாறும். அதனாலதான் இவருக்கு புதன் தசை ஃபுல்லா மூன்றாம் இடத்தின் வழியாகவும் வெற்றிகள் கிடைக்கும், பன்னெண்டாம் இடத்தின் வழியாகவும் வெற்றிகள் கிடைக்கும். இந்த புதன் தசை நல்லா இருக்கும் அப்படின்னு இவருக்கு ப்ரெடிக்ஷன் சொல்லி முடிச்சோம். ஓகேங்களா? இதுதான் இந்த ஜாதகத்துல நான் சொல்ல வந்தேன். உங்களுக்கு ஏதாவது இந்த ஜோதிடத்து நீங்க பயனுள்ளதா இருந்தா நீங்க யூஸ் பண்ணீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.